சேல முட்டி சாஞ்சு புட்ட சிங்க குட்டி நீதான், சேத்தணைக்க காத்திருக்கும் தங்க கட்டி நான் தான். சேல முட்டி சாஞ்சு புட்ட சிங்க குட்டி நீதான், சேத்தணைக்க காத்திருக்கும் தங்க கட்டி நான் தான்.
ஆத்தங்கர முல்லா மொட்டு பூத்துருச்சி வெக்கம் விட்டு, ஆசையில தொட்டு புட்டேன் நெஞ்சுக்குள்ள ஜல்லி கட்டு. புடிவாதமானே ஒரு கடிவாளம் போட்டேன், மலை நாட்டு தேனை ஒன்ன மடி மேல சாச்சேன்.
சொக்குப்பொடி ஒண்ணு வச்சு புட்ட, சொக்கி சொக்கி அதுல சிக்கிக்கிட்ட.
கிச்சிலி சம்பா குத்தி எடுத்து மொச்ச குழம்பும் வச்சு எடுத்து, ஆமாடி அதுக்காகத்தான்.
உச்சி மலை காத்துல உச்சந்தல வேர்க்குது, மச்சமுள்ள மாமன மல்ல கட்ட பாக்குது.
பக்கம் வந்து வரசி பார்க்கவா, பந்தி வச்சு பசிய தீக்கவா.
கிச்சிலி சம்பா குத்தி எடுத்தேன், மொச்ச குழம்பும் வச்சு எடுத்தேன், மாமாவே உனக்காகத்தான்.
ஆ ஓ ஆ ஓ.
Want to spice up your listening? Smart Shuffle can weave in song recommendations for your playlists when you join Spotify Premium. Or start a jam where you can invite your friends to create and add to shared playlists, all with unlimited skips and repeats. Tap the banner to learn more.
நான் பெத்தெடுத்திடாத முத்துமணி தேரே, நான் தத்தெடுத்திடாத தங்கமணி சீரே, ஒரு சொந்தம் இருந்தும் பந்தம் இருந்தும் சொல்லவில்லையே. அடிக்கண்ணே தூங்காதே, சிறு பெண்ணே கலங்காதே. ஒரு பாட்டாலே சொல்லி அழைச்சேன், ஒரு பலன் கேட்டு கண்ணு முழிச்சேன்.